நாங்களும் இந்த முப்பது வருஷமா இவருக்கு பொது மன்னிப்பு கிடைச்சிரும் என்று நிறைய தரம் எத்தனையோ ஜனாதிபதி எங்கிற அம்மாக்கள் இருந்த காலத்திலேயும் நானும் இப்ப எத்தனையோ இதண்டு இவர் இப்ப கடைசியா வரைக்கும் நாங்க கொண்டே கடிதம் கொடுக்க எனக்கு கடிதம் திருப்பி வந்தது. உங்களோட கடிதம் கிடைச்சதுன்னு தான் வந்ததே தவிர மற்றபடி எங்கட அண்ணாக்கு ஒரு இதுவும் பதிலும் கிடைக்கல. ஆனா இந்த முறை வரைக்கும் எங்கட அண்ணா இப்ப இவர் வார நாள்லாம் எங்கட அண்ணா பிடிபட்டவர். பிடிபட்டு முப்பது வருஷமா முப்பது வருஷமா எங்கட அண்ணாக்கு மன்னிப்பு கிடைக்கல. எங்கட அண்ணாவை இந்த முறை சுதந்திர தினத்துல என்றாலும் எங்களோட சுதந்திரமா வாழ விடணும். ஏன்னு சொன்னா அந்த ஜனாதிபதியை நாங்க குடும்பத்தோட கும்பிட்டு கேட்கிறோம். நீங்க வேண்டாலும் எங்கட அண்ணாக்கு மன்னிப்பு அளிங்க. முப்பது வருஷம் காணாத அவர் தண்டனை அனுபவிச்சது. எங்க அண்ணா முப்பது வருஷம் இந்த நாட்டுல ஒரு ஒரு குடிமகனாக வாழ தகுதி இல்லையா எங்கட அண்ணா? அவருக்கு ஐம்பது வயதாக போகுது. இனியும் வச்சிருந்து என்ன செய்ய போறீங்க நீங்க? ஐம்பது வயதுலயே சிறையில கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார் எங்கட அண்ணா. எங்கட அண்ணா நான் இப்ப ஜனாதிபதி பெரிய ஒரு எதிர்பார்ப்போட இருக்கிறோம். நாங்கள் இப்ப இந்த சுதந்திர தினம் கிடைக்கும், அண்ணாக்கு சுதந்திரம் பெறப்போனதான் நாங்க இப்ப எதிர்பார்த்து இந்த ஜனாதிபதி வாடுறது எங்கட குடும்பம் பெரிய ஒரு எதிர்பார்ப்போட இருக்குது. எங்க சகோதரனுக்கு விடுதலை கிடைச்சிருமென்னு சொல்லி அவங்க நான் கடைசியா கூட்டத்துக்கு போயிருக்க வேகத்தான் சொன்னேன், அரசியல் கைதிகளை நாங்க விடுதலை செய்வோம் தான் சொன்னேன். அதை நம்பித்தான் நாங்களும் இருக்கிறோம்.